திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு சௌந்தரேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெரும் எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவொரு சிந்தித்தல் தானே. விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு. விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே, வேட்கை தணிவிப்பான் விநாயகனே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற்பணிமின் கனிந்து. சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. அரவச்சடை மேல் மதிமத்தம் விரவி பொலிகின்றவன் ஊராம் நிரவி பல தொண்டர்கள் நாளும் பரவி பொலியும் பனையூரே. இரண்டாம் திருமுறை. தொழலார் கழலே தொழு தொண்டர்கள் சொல்லீர் குழலார் மொழி கோள் வளையோ வளையோடு உடனாகி தொழலார் கழலே தொழு தொண்டர்கள் சொல்லீர் குழலார் மொழி கோள்வளையோடுடனாகி எழிலார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் கழல்தான் கரி காணிடையாடு கருத்தே. மூன்றாம் திருமுறை.
மாசில் தொண்டர் மலர் கொண்டு வணங்கிட ஆசையார் வருணல்கிய செல்வத்தர் காய் சினத்த விடையார் கருகாவூரெம் ஈசர் வண்ணம் எரியும் எரி வண்ணமே. நான்காம் திருமுறை. தொண்டர்கள் தொழவும் வைத்தார் தொண்டர்கள் தொழவும் வைத்தார் தூமதி சடையில் வைத்தார் இண்டையை திகழ வைத்தார் எமக்கென்றும் இன்பம் வைத்தார் வண்டு சேர்குழலி நாளை மருவியோர் பாகம் வைத்தார் அண்டவானவர்கள் ஏத்தும் ஐயன் ஐயாறனாரே. ஐந்தாம் திருமுறை. அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்தொன்றிலோம் வண்டு சேர்மயிலாடு துறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே. ஆறாம் திருமுறை. அக்குலாம் அறையினன் காண் அடியார்க்கென்றும் ஆரமுதாய் அன்னிக்கும் ஐயாற்றான் காண் கொக்குலாம் பீலியொடு கொன்றை மாலை குளிர்மதியும் கூரரவும் நீரும் சென்னி தொக்குலாம் சடையினன் காண் தொண்டர் செல்லும் தூணெறி காண்பானவர்கள் துதி செய்தேத்தும் திக்கெலாம் நிறைந்த புகழ் திருவாரூரில் திருமூலட்டானத்தம் செல்வன் தானே. ஏழாம் திருமுறை. தொண்டர் அடித்தோழலும் சோதி இளம் பிறையும் சூதனமென் முளையாள் பாகமும் ஆகி வரும் புண்டரிக பரிசாம் மேனியும் வானவர்கள் பூசலிட கடல் நஞ்சு உண்ட கருத்தமரும் கொண்டல் என திகழும் கண்டமும் என் தோளும் கோலனரும் சடை மேல் வண்ணமும் கண் குளிர கண்டு தொழப் பெறுவது என்று கொளோ அடியேன் கார்வயல் சூழ் காண பேருரை காளையே.
எட்டாம் திருமுறை. எட்டாம் திருமுறை. புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒழிவித்திடும் எழில் கொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடை அப்பன் என்றென்று தொழுத கையினராகி தூய் மலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு வழுவிலா மலர் சேவடி கண்ணம் சென்னி மண்ணி மலருமே. திருச்சிற்றம்பலக்கோவையார். தேமன் கிழவிதன் பங்கத்து இறை உரை தில்லையன்னீர் போமென் தழையுமம் போதுங்கொள்ளீர் தமியேன் புலம்ப ஆமென்றருங்கொடும்பாடுகள் செய்து நுங் கண்மலராங்காமன் கணை கொண்டு அலை கொள்ளவோ முற்ற கற்றதுவே. திரு இசைப்பா. பழையராம் தொண்டர்க்கு எளியரே மிண்டர்க்கு அரியரே பாவியேன் செய்யும் பிழையெல்லாம் பொறுத்து என் பிணி பொறுத்து அருளா பிச்சரே நச்சராமிளிரும் குழையராய் வந்து என் குடிமுழுது ஆளும் குழகரே ஒழுகு நீர் கங்கை அழகரே ஆகில் அவரிடம் களந்தை அணித்திகள் ஆதித்தேச்சரமே. திருப்பல்லாண்டு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அவண்டத்தொடும் உடனே பூதல தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசுவை தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. பத்தர் சரியை படுவோர் கிரியையோர் அத்தகு தொண்டர் அருள் வேடத்து ஆகுவோர் சுத்த இயமாதி தூயோகர் சாதகர் சித்தர் சிவஞானம் சென்றெய்துவோர்களே. பதினொன்றாம் திருமுறை. பதினோராம் திருமுறை. கொண்டல் வண்ணத்தவன் நான் முகன் இந்திரன் கோமகுடத்து அண்டர் மிண்டித் தொழும் அம்பல கூத்தனுக்கு அன்பு செய்யா மிண்டர் மிண்டித்திரிவார் எனக்கு என் இனி நான் அவன் தன் தொண்டர் தொண்டர்க்கும் தொழும்பாய் திரியத் தொடங்கினனே. பனிரெண்டாம் திருமுறை. ஆன சீர்த்தொண்டர் கும்பிட்டு அடியனேன் களிப்ப இந்த மானவெங்களிற்றில் ஏறி மகிழ்ந்தெழுந்து அருளும் என்ன மேன்மையப்பணி மேற்கொண்டு வணங்கிவன் குடையின் கீழ் நீழல் யானை மேல் கொண்டு சென்றார் இவுளி மேல் கொண்டு வந்தார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ கொலையே புரிவேடற்குல பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே. திருத்திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் அன்று. திருக்குறள். அதனால் ஆய பயன் என்கொள் வாளறிவன் நற்றாள் தொழாரெனின். சண்டீஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. பெருமான் ஞான பைரவ சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் பெரிய நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு சௌந்தரேஸ்வரர் சுவாமி பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம். சிவார்ப்பணம்.